லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இழந்தலுமே துயிலந்தாய் சீரா திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினோராம் பத்திலே வரக்கூடிய ஏழாம் திருமொழியுடைய முதல் பாசுரம் ஆயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். பதினோராம் பத்தினுடைய ஏழாம் திருமொழி என்பது நம்முடைய அவயவங்கள் பெருமாளை பார்க்காமல் இருந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லுகிறார். பெருமாளை பார்க்காமல் மற்றவற்றையெல்லாம் அனுபவிப்பதனால் அந்த அங்கங்களுக்கு என்ன பயன் வந்துவிடப் போகிறது என்று யாரை பார்க்க வேண்டும் யாரை பார்க்க வேண்டாம் என்று தீர்மானித்துக் கொள்ள வேண்டாமா? பெருமாளையே நாம் பார்க்க வேண்டும் என்று நம்முடைய அங்கங்கள் ப அங்கங்களை நாம் சிறந்த முறையிலே பெற்றதின் பயனே பெருமாளை பார்ப்பதுதான், கேட்பதுதான், பேசுவதுதான், மனதால் நினைப்பதுதான் என்று சொல்லுகிற பாசுரங்கள். அதிலே இது முதல் பாசுரம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரணசாரம் பரதமே பஞ்சு களன் குறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணிந்துருள வேணும் துணிந்து. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி அறுபத்தைந்தாவது பெரிய திருமொழி பாசுரம். நீள் நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்து அமுதம் கொண்டு உகந்த பெம்மானை பூணார மார்வனை புல்லூரும் பொன்மலையை காணாதார் கண்ணென்றும் கண்ணல்ல கண்டாமே. தேவர்களுக்கு அசுரர்களால் தொல்லை. அமிர்தம் சாப்பிட்டால் பிழைப்போம் என்று நினைக்கிறார்கள். அமிர்தம் வேண்டுமென்றால் பாற்கடலை கடைய வேண்டும். பாற்கடலையை மந்திரமலையை நட்டு வாசுகி என்கிற பெரிய நாகத்தையே கயிறாக ஆக்கி ஒருபுறம் தேவர்களும் ஒருபுறம் முனி அசுரர்களும் பிடித்து கொள்ள அந்த மலையை மத்தாக மத்தாக பயன்படுத்தி கடைகிறார். அப்படி கடைகிற போது அந்த மத் மலையானது கீழே சரிந்து விடாமல் இருக்க ஆமை வடிவெடுத்து தன்னுடைய முதுகிலே அந்த மலையை தாங்கி மலையினுடைய உச்சியையும் ஒரு கையால் பிடித்து கொண்டாராம் பெருமாள். பாற்கடல் என்ன பகுதி? பெருமாள் வசிக்கிற பகுதி, பெருமாள் தூங்குகிற பகுதி. தேவர்கள் தன்னுடைய பக்தர்கள் என்பதற்காக தான் தூங்குகிற இடம் கடைந்தால் பாழ்பட்டு போகுமே என்று கூட கருதாமல் கடைவதற்கு அனுமதியும் தந்து தானே அதற்கு உதவியாக இருந்து கடைந்த பெருமான் என்று சொல்லுகிறார். அவ்வளவு காருண்யம் மிக்கவராம் அந்த பெருமாள். கடைந்து அந்த அமுதத்தை எடுத்து தேவர்களுக்கு கொடுப்பதனால் சந்தோஷப்பட்ட பெருமாள். யாராவது தன்னுடைய பெட்ரூமை கொடுப்பாங்களா? ஆனால் பெருமாள் கொடுக்கிறார். தான் படுத்திருக்கக்கூடிய இடமான பாற்கடலையே கடைந்து அமுதம் எடுப்பதற்கு கொடுத்து அமுதத்தை எடுத்து கொடுத்த பெருமாள். அவர் மார்பிலே யார் தன் அழகிய ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து கொண்டிருந்தாலும் ஆபரணங்களுக்கெல்லாம் ஆபரணம் சேர்ப்பது போல திருமகளானவள் அவருடைய மார்பிலே இருக்கிறாள், பொன்மயமாக இருக்கிறாள். அவருடைய பொன் வண்ணமானது கரும் நிறைந்த பெருமாளுடைய நேரத்தையும் பொன்மலை போல காட்டுகிறது. பெரிய மலை போல உடம்புடைய பெருமாளுக்கு மகாலட்சுமியுடைய சேர்க்கையால் ஏற்பட்ட ஆனந்தமும் மகாலட்சுமியினுடைய அந்த நிறமும் பொன் நிறத்தை பெருமாளுக்கும் கொடுக்கிறது. மலை போல இருக்கிறார். ஏன் எதன் மீது ஏறி இருக்கிறார் என்றால் கருடன் மீது ஏறி வருகிறார். அப்படி கருடன் மீது ஏறுகிற ஏறி வருகிற அந்த பொன்மலையை காணாதவர்கள் கண்ணு இருந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. தேவர்களுக்கு எடுத்து வந்து அதனால் தான் உள்ள வந்தாராம் பெருமாள். ஆரங்களை அணிந்த திருமாறுடையவன் என்று சொல்கிறார். பெரு பெரிய திருவடியை ஏற்றி பெரிய திருவடியின் மீது ஏறி இருக்கிறார். லட்சுமி தேவியினுடைய சம்பந்தத்தினால் பொன்னிறம் அவளுடைய பொன்னிறம் இவனுக்கு பாய்ந்து இவன் பொன்மலையை போல இருக்கிறான். அப்படி அவனை சேவிக்காதவர்கள் கண்ணு கண்ணல்ல. காரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைத்தும் காண்பாதாம் கண்ணென்ன கண்ணே என்று சொல்லு. காணாதார் கண்ணென்றும் கண்ணல்ல. காரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைந்தும் காண் காண்பார்தாம் கண்ணென்ன கண்ணே, கண்டாம் என்பது கண்டோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி அந்த கண் கண் படைத்ததன் நோக்கமே அவனுடைய உருவத்தை பார்ப்பதற்காகத்தான் என்கிற போது அப்படி பார்க்காமல் இருக்கிறார்களா? பார்க்க மறுத்தால் என்ன பிரயோஜனம் அந்த கண்ணால் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நீள் நாகம் சுற்றி நெடுவரை நட்டு ஆழ்கடலை பேணான் கடைந்து அமுதம் கொண்டு உகந்த பெம்மானை பூவார் பூணார மார்வனை புள்ளூரும் பொன்மலையை காணாதார் கண்ணென்றும் கண்ணல்ல கண்டாமே. காயேன வாச்சா மனசேந்திரா அத்தியாப்தனாபா பிரகதேச பாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணா ஏதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாய் உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தொள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.